சர்வே எவ்வளவு காலம் நடந்தது, எவ்வளவு பேர் இதுல இன்வால்வ் ஆனாங்க,
சர்வே எவ்வளோ பேரை பண்ணியிருக்கோம்னு கேட்குறீங்களா?
இல்ல எவ்வளவு பேர் இதுல இன்வால்வ் ஆனாங்க? அந்த சர்வே எடுக்கிறதுல எவ்வளவு டைம் ஆச்சு?
பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக பிப்ரவரி மாதம் நடந்திருக்கு சர்வே. அதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன்லாம் இருக்குது. ஏன்னா கொஸ்டினர் தயார் பண்ணணும், அந்த லாஜிஸ்டிக்ஸ் இருக்குல்ல, அந்த லாஜிஸ்டிக்ஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்தும் போது என்ன லாஜிஸ்டிக்ஸோ அந்த மிஷினரி தான் யூஸ் பண்ணிடுவாங்க. எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு தான் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்குது, மெத்தடும் அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அது எல்லாத்தையும் இந்த கேள்வித்தாள்கள்லாம் ப்ரிப்பேர் பண்ணது வந்து அந்த நேஷனல் இது இருக்குல்ல, ஸ்டேட் லெவல் எஸ்சிஆர்டி இருக்குல்ல, அவங்க தான் தயார் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து டைரக்டரேட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து அதை எடுத்து கொண்டு போய் அங்கே கொண்டு போய் வச்சுது. அதில் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஆஃப் இது இருக்குது, எலிமெண்ட்ரி எஜுகேஷன் இருக்குது, ஸ்கூல் எஜுகேஷன், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஸ்கூலில் எல்லாம் இந்த ஸ்கூலெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குறது. எஸ்சிஆர்டி கொஸ்டின் பேப்பரை தயார் பண்ணுறாங்க. டைரக்டர் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் வந்து லாஜிஸ்டிக்ஸும் பண்ணி எக்ஸாமினேஷன் சூப்பர்வைஸும் பண்ணுறது அவங்க தான் பண்ணாங்க. அடுத்தது வந்து டிசி வந்து வாலண்டியர்ஸ் வந்து காலேஜ் எஜுகேஷன், அவங்க வந்து யார் ஸ்கூலில் போய் அதை இவாலுவேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காலேஜில் படிக்கக்கூடிய இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் அவங்க தான் போய் என்ன பண்ணாங்கன்னாக்கா அந்த கொடுத்த கொஸ்டினரை அட்மினிஸ்டர் பண்ணணும். ஏன்னா மூணாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட போய் நாலு பக்கம் கொஸ்டினை கொடுத்தீங்கன்னா அவங்களால படிச்சு எழுத முடியாது. அப்போது இந்த போகிற வாலண்டியர் என்ன செய்வாங்கனாக்கா கொஸ்டினை படிச்சுட்டு நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டு அவங்க தான் அதுக்கு பதிலாக அவங்க அசஸ் பண்ணுவாங்க. அடுத்து அஞ்சாவது எட்டாவது அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, அவங்களே ஃபில் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணாங்கன்னா அது சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு இங்கே டிபார்ட்மெண்ட்லேருந்து ஸ்டாஃபு, அங்கே அவங்க டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களா, அவங்க அவங்கெல்லாம் போய் அப்பப்போ பார்த்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பண்ணதற்கு பிறகும் கூட என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிசல்ட்லாம் வந்ததற்கு பிறகு ப்ராசஸ் ஆடிட்டிங்னு ஒன்று இருக்குது. எப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலேட் பண்ண ப்ராசஸ் இருக்குல்ல, அது எப்படி செம்மையாக செயல்பட்டதா செயல்படலையா. நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாலண்டியர்லாம் ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லிப்போம். ட்ரைனிங் நிஜமாக நடந்ததா நடக்குது, அது இங்கே ரெக்கார்ட் மட்டும் தான் இருக்கு, அங்கே நடந்திருக்கானு தெரியாது. அதை தனியாக ஒரு ஏஜென்சிட்ட கொடுத்து தேர்ட் பார்ட்டிகிட்ட கொடுத்து அவங்க வந்து ப்ராசஸ் எவாலுவேட் பண்ணி அவங்க அதை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி சர்வேனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது, ஏன்னா டேட்டாவை வந்து யாராவது குக்கப் பண்ணுறாங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்க நிறைய மெத்தட்லாம் இருக்குது. டேட்டா வந்திருக்கிற டேட்டாவை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் அப்படிங்கிறது எங்கேயா கிளஸ்டர் ஆகுதா, இல்லை எந்த பக்கம் என்ன ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தாச்சு. அதுலேயே வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் அக்யூரசி வருது. எதை பொறுத்த வரைக்கும் அந்த சர்வேனுடைய மெத்தடாலஜியும் சரி ரிசல்ட்ஸும் சரி. இப்போ அதுவும் பண்ணி பார்த்துருக்கோம் அதில். அப்போது இந்த நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி எம்எஸ்லேருந்து ரேண்டமாக ஜெனரேட் பண்ணி போயிருக்கிறதுனால எல்லா சாம்பிளும் வந்து பக்காவாக ரேண்டம்லி ஜெனரேட்டட்.
இந்த நேஷனல் சர்வே பண்ணும்போது சார், அவங்க வந்து பதினாறு மாவட்டங்கள் தான் பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம்
பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்ணியிருக்கோம். அந்த எண்ணிக்கை வந்து முப்பத்தி மாவட்டங்கள் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்
பட் அந்த பர்சன்டேஜ் வந்து நம்ம இதை ஒப்பிடுறது சரியா இருக்கும்.
சரியா வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை, அதில் இன்னொரு நல்ல கேள்வி கேட்டீங்க. அது வந்து எதுக்கு இதை சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா அடுத்து இந்த டேட்டா வருதுன்னு வச்சுங்களேன், சாதாரணமாக நீங்கள் அதை ஒப்பீட் பண்ணுவீங்க இல்லையா. இப்போ இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன பாடம் சொல்லித்தரோமோ என்ன அந்த பாடத்துலேருந்து அந்த கேள்வியெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நேஷனல் லெவலில் அவங்க பண்ணுறதுனால ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு மாதிரி பாடப்புத்தகம் இருக்கும். ஒன்று ஒன்று தனித்தனியாக கொஸ்டின் போடாமல் மொத்தமாக அவுட்கம் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு அவங்க ஒரு அசஸ்மெண்ட் மெத்தட் வச்சுப்பாங்க, அதை வச்சு பண்ணிடுவாங்க. அதனால தான் என்னன்னு கேட்டிங்கன்னா இதையும் அதையும் நம்ம என்ன செய்ய முடியாது கம்பேர் பண்ண. ஒன்று இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மாதிரி வந்து ரேண்டமாக ஜெனரேட் பண்ணுற சாம்பிள்ஸ் இருக்குல்ல, அது அவங்கள்ட்ட பண்ணுறது இல்லை. நமக்கு அதை விட இன்னொன்று வந்துருக்கு, இன்னொன்று இந்த என்ஜிஓ சர்வேலாம் இருக்குல்ல, அவங்க என்ன சும்மா ஸ்கூலுக்கே போகிறதில்ல, அவங்க வீட்டில் போய் பண்ணுறாங்க. அதனால் அதையும் இதையும் வந்து ஸ்ட்ரிக்டாக சொன்னீங்கன்னா கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் என்னென்னா எல்லா லேர்னிங் அவுட்கம்ஸ் தான் ஜென்ரலாக அந்த லெவலில் சொல்லலாம். அதனால தான் இந்த அசஸ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் இதுக்கு அதுக்கான ஒரு டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அதனால் ஸ்ட்ரிக்ட் சென்ஸில் சொன்னீங்க அப்படின்னா கம்பேரபிள், இன் இன்கம்பேரபிள். ஆனால் லேர்னிங் அவுட்கம்னு ப்ராடாக சொன்னீங்கன்னாக்கா கம்பேரபிள். அப்படிதான் சொல்லுவேன்.
ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே நூறு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கணுமா?
சார் இப்போ இந்த
இல்லை இல்லை நூறு இருக்காது. ஒன்று ஒன்றுலையும் மொத்தம் வந்து இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் பத்து, என்ன தமிழை பொறுத்த வரைக்கும் பத்து, மேத்ஸை பொறுத்த வரைக்கும் பத்து, என்வாயர்மெண்டல் ஸ்டடீஸ் எல்லாம் சேர்த்து மொத்தம் அஞ்சு. மொத்தம் வந்து மூணாவது படிக்கிற பிள்ளைங்க வந்து முப்பத்தஞ்சு கேள்வி, தொண்ணூறு நிமிஷம். அஞ்சாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இங்கிலீஷில் பத்து கேள்வி, தமிழில் பத்து கேள்வி, மேத்ஸில் பத்து கேள்வி, சயின்ஸில் எட்டு கேள்வி, சோஷியல் சயின்ஸில் ஏழு கேள்வி, மொத்தம் நாற்பத்தஞ்சு கேள்வி. அதுக்கும் அவங்களுக்கும் தொண்ணூறு நிமிஷம். அதுக்குள்ளே அவங்க அதை செஞ்சு முடியும். அது தொண்ணூறு நிமிஷத்துல எவ்வளோ பண்ண முடியுதோ அதுதான் நம்ம பார்ப்போம்.
மார்க் எப்படி மார்க் எப்படி அதை ஸ்பிளிட் பண்ண?
அதுக்கப்புறம் ஆ மார்க்கில் அவங்க வந்து இதை பண்ணியிருக்காங்களா பண்ணலையாங்கிறது மட்டும் தான், அவ்வளோதான்.
சார் இப்போ வந்து எட்டாம் வகுப்பு வந்து கணிதத்துல தொய்வா இருக்குன்னு பேசும்போது சொன்னீங்க.
ஆமாம்,
ஆனா இப்போ பத்திரிகை செய்தியில வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் பாடத்துல முப்பத்தி ஏழு சதவீதம், சமூக ஐம்பத்தி நாலு, இந்த ஆங்கிலத்தில் முப்பத்தி ஒன்பது, ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆக்சுவலி கணிதம் குறைஞ்சது வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டில் சார்.
ஆங்கிலம், சமூக அறிவியல் எல்லாம் அறிவியல் எல்லாம்
கணிதம் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்.
அது கிளாஸு கிளாஸ் வேரி ஆகும்பாங்க அதில்.
எட்டாம் வகுப்புல
ஆ எட்டாம் வகுப்பு என்ன வருதுங்கிறீங்க?
எட்டாம் வகுப்புலயே சார் மேக்ஸ்ல முப்பத்தெட்டு, ஆங்கிலத்துல முப்பத்தி ஒன்பது, அறிவியல்ல முப்பத்தி ஏழு, எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்குது. ஏன்னா இவங்க பப்ளிக் எக்ஸாம்னு வரப்போகும்போது இன்னும் கொஞ்சம் ரொம்ப இதுவா இருக்கும்.
Class eight with close exam students fifty percent Tamil, thirty eight and maths sixty nine.
எனக்கு மேக்ஸ் மட்டும் தான் சொன்னீங்க கம்மியா இருக்குன்னு.
நேஷ்னல் ஆவரேஜோட பெட்டராக இருக்குது.
ஆமாம்,
நேஷ்னல் ஆவரேஜோட.
அது இதோட கம்பேர் பண்ணும்போது, எதோட கம்பேர் பண்ணும்போதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இது சொன்னல நம்ம டுவெண்ட்டி ஒன் சர்வே எல்லாம் பார்த்தோம்ல நேஷனல் லெவலில், அதோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக நான் சொன்னேன் அதில்.
இப்போ பப்ளிக் எக்ஸாம் வரப்போகும்போது இந்த பசங்க நம்ம எப்படி சார் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுவோம், என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்போம்? ஏன்னா எ- எட்டாவதுல இந்த மாதிரி கம்மியா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப டென்த் வரப்போகும்போது பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது அவங்க எப்படி சார் நம்ம
இப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து எக்ஸாம் கிடையாது இது இல்லையா? இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பரீட்சையில் வந்து என்ன சொல்லுவோம், நீங்கள் சொல்கிறது வந்து ஏன் அது எதையும் கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். நம்ம வந்து பாட புத்தகத்துலேருந்து கேள்வி கேட்டு இவன் வந்து அதுக்கு உண்டான பதிலை வாங்கி அதுக்கு மார்க் போடுறோம், அதுதான் பரீட்சை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பாடத்திட்டத்தை வகுக்கும் போது மூணாவது வரைக்கும் படிச்சிருந்தானே இவனுக்கு இது தெரியணும்னு நினைப்போம், ரைட்டா? எழுத இப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு கூட்ட தெரியுதா அப்படிங்கிறது பாடப்புத்தகத்தில் அது இருக்காது. பாடப்புத்தகத்தில் வேற படிப்பீங்க இல்லையா? ஆத்திச்சூடியில் என்ன சொல்லுதுன்னு கேள்வி இருக்கும், அது அப்படியே அங்கே புத்தகத்தில் இருந்ததுன்னா அதை அப்படியே எழுதுவீங்க. இது அப்படி கிடையாது. என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு ப்ரெஸ்ஸில் ஒரு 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 நாலு லைன் இருக்கக்கூடிய ஒரு பேப்பர் எடுத்து அவன்கிட்ட கொடுத்து இது படிக்க தெரியுதா அப்படின்னு பார்க்குறது நல்லது. ஒரு ஒரு இன்விடேஷன் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு அழைப்புதல் இருக்குது. இப்போ நான் தான் வாலண்டியர், நான் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, இருபது பிள்ளைங்க நான் படித்து காட்டுவேன். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இன்னார் தலைமையில் இந்த விழா நடைபெறும், இவர் தான் கடவுள் வாழ்த்து பாடுவார், இவர் நன்றி சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கீழே என்ன கேட்டிருப்பான்னா, எத்தனாம் தேதி நடந்தது, அப்படி அப்படின்னா அவங்களால அதை கேட்டுட்டு காதால கேட்டுட்டு கிரகிச்சுக்கிட்டு அது சொல்ல முடியுதான்னு பார்க்குறது. அதான் லேர்னிங் அவுட்கம்ஸுங்கிறது. அதை எழுத படிக்கிறத தெரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது வந்து கணக்கு, சின்ன சின்ன கணக்கு போட தெரியுது. அது ரெண்டும் தெரிஞ்சுன்னா மூணாவது வரைக்கும் ஓகே அப்படிங்கிறது. அடுத்தது அதே மாதிரி அஞ்சாவதுக்கு, அஞ்சாவதுல எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்க அவங்களால படிக்க முடியணும். நான் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எழுத படிக்க கற்றுக்கிறது. அடுத்தது என்ன அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிறத படிக்கிறது அடுத்த ஸ்டேஜ். அப்போ மூணாவது அஞ்சாவது வரும்போது என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பேராவை கொடுத்துட்டு அதை படித்து பார்த்ததுக்கப்புறம் அதுலேருந்து கேள்வி கேட்டு கேள்வி சொல்லுவாங்க. எட்டாவது வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் அனலிட்டிக்கலாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பூடகமாக இருக்கும் கேள்வி. அப்போ இதையும் அதையும் ரிலேட் பண்ணிவிட்டு அவன் சொல்லணும். இப்போ ஒரு கேள்வி நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றிலிருந்து தொண்ணூத்தொம்போதுக்குள் ஏழில் துவங்க பத்தாவது இடத்தில் ஏழாவது தொடங்குறது எத்தனை நம்பர்னு கேட்பாங்க. அப்படின்னா அவனுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாம் இடம்ங்கிறது தெரியணும். ஒன்று பத்து நூறு சொல்கிறோம்ல, அப்படின்னா பத்தாவதுன்னா ஏழு, எழுபதுன்னு ஆரம்பிக்கணும்னு தெரியணும். அப்போ எழுபதுலேருந்து ஆரம்பிச்சு எது வரைக்கும் எத்தனை ஏழு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கு கரெக்டாக தெரிஞ்சு அந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, கரெக்டாக பதில் சொல்கிறோம். அதுதான் இந்த மெத்தட், இது அசஸ் பண்ணுறது. பாடபுத்தகத்தில் இருக்கிறத கேள்வி கேட்கறது இல்லை.
சென்னை வந்து
சார், நம்ம இந்த ரிசர்ச் பேஸ்டு நம்ம அடுத்த கட்ட நகர்வு என்ன மாதிரியான நம்ம பிளான் வியூ பண்ணுவோம்?
அது வந்து இவர் இப்போ உடனே பதில் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் அமைச்சர்கிட்ட போய் உட்காந்து பேசி முதலமைச்சர்கிட்ட பேசி அப்புறம் தான் அவர் பதில் சொல்ல முடியும். ஏன்னா அவர் அவங்க சொல்கிறத தான் இவர் செய்யணும். இவர் வந்து அவர்கிட்ட சொல்லுவாங்க என்ன இதெல்லாம் செய்யலான்ட்டு, அவங்க முடிவு அவங்க தானே எடுக்கணும். அதனால இன்னைக்கு தானே இப்போ அறிக்கை கொடுத்துருக்கேன். இப்போ
தரநிலையில மாவட்ட அளவில் தரநிலையில வந்து இப்போ சென்னை, கோயம்புத்தூர்ல பெரிய பெரிய சிட்டிகள்லாம் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கீங்க.
இது வந்து அரசு அரசு உதவி பெறும் பள்ளி, ரைட்டா?
ஆமா,
இது யார் இருப்பான்னு உங்களுக்கு தெரியும். அரசு பள்ளியிலையும் அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் அரசு யாரை போய் பார்த்துக்கிட்டு இருக்குன்னா ரொம்ப ப பொருளாதாரத்துலேயும் சமுதாயத்துலேயும் ரொம்ப பின்தங்கியவங்க தான் இந்த பள்ளிகளை வந்துட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதனால தான் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் இங்கே யார் அனுப்புவா மெட்ராஸில், இல்லையா?
இல்ல அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த மாதிரி என்ன பண்ண போறோம்?
அதுதான் இப்போ அதெல்லாம் அவங்க இனிமேல் தான் பண்ணணுங்க. அவர் டிசைட் பண்ணுவாங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அவுட்கம் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ அதுக்குண்டான ஸ்ட்ராட்டஜி அவங்க ஒர்க் அவுட் பண்ணுவாங்க,
ஸோ ஆஃப்டர் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு, இந்த எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அடுத்த வருஷமும் இது மாதிரி ரிப்போர்ட் எடுக்க போறீங்களா?
ரீசென்ட்லி
பண்ண போகிறோம்.
எடுத்து அதை கம்பேர்.
ஏன்னா இவங்க செஞ்ச வேலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நாங்கள் நாங்கள் கொடுத்துருக்கோம், நாங்கள்லாம் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்னு சொல்லுவார். நடந்திருக்கா இல்லைன்னு நான் பார்க்கணும்ல. அடுத்த வருஷம் மறுபடியும் வந்து பண்ணுவோம். ம்
இந்த ரிப்போர்ட் கவர்னர்
சார், இப்போ ரீசென்ட்லி இப்போ எட்டாம் தேதி வந்த ரிசல்ட்ல கூட பார்த்தோம்னா சார், கவர்மெண்ட் ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸ்ல சென்னை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்
இல்லை, அதை நான் ஷேர் பண்ணுறேன். சென்னை எதுக்காக அந்த மாதிரி வந்திருக்குன்னு அது ஷேர்.
இல்லை, இது கவர்னர் கொடுக்கணும். ஏன்னா தொடர்ந்து அவர் தான் அவுட்கம் வந்து ரொம்ப இதாக சொல்கிறாரு.
இல்லை
இந்த கேஸ் நீங்கள் இது கவர்னர்.
நீங்கள் போய் சொல்லுங்க, அதை ப்ரெஸ் மீட்டு கூப்பிட்டு வரல, அப்போ அது மாதிரி சொல்லுங்க. அது மாதிரி
சார், இப்போ நம்ம அவங்களுக்கு ஏதாவது இப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு சொல்றீங்க. ஸோ நம்ம ஏதாவது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோமா எப்படி சார்?
ம்
சார், எல்லா எல்லா பேராமீட்டர்ஸ்லேயும் நம்ம நேஷ்னல் ஆவரேஜோட அதிகமாக இருக்கும்.
அதான் எல்லா பேராமீட்டர்ஸ்லையும் நேஷனல். இப்போ நம்ம பண்ணிருக்க சர்வேல என்ன வருதுன்னா அவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் பண்ண ஸ்ட்ரிக்டாக கம்பேரபிள் இல்லைன்னு சொன்னால் கூட லேர்னிங் அவுட்கம்ஸ்ங்கிற முறையில் பார்த்தோம்னா அதை விட பெட்டராக வந்திருக்கு நம்ம பண்ணியிருக்க சர்வேல. இப்போ அடுத்தது வந்து இது மட்டும் பத்தாதுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். ஏன்னா நம்ம நூறு அட்டைன் பண்ணணும்னு நம்ம நினச்சோம்னா அதெல்லாம் தெரியணும்னு சொன்னோம்னா அது பாதி தான் தெரியும்னு சொல்றது என்ன இருக்குது?
இல்லையா? அப்போ நான் இவங்கள்ட்ட என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்னத்தை நம்ம பிளான் பண்ணுறோமோ அது ஃபுல்லாக எக்ஸிக்யூட் ஆகணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது வந்து நம்ம இன்னும் சொல்லிக் கொடுக்குற முறைகளை மாற்றணும். இன்னும் அதுக்கு என்னென்ன மெட்டீரியல் வேணுங்கிறத டிசைட் பண்ணி என்ன முறையில் சொல்லிக் கொடுத்தா அது நூறு போய் சேருங்கிறதையும் தான் அது தரணும்.
ஒரு ஆக்ஷன் பிளான்கான பேஸ் இது. இப்போ இருக்கிற நிலைமை என்ன, இதை வச்சு நம்ம எப்படி பில்ட் பண்ணோங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம்.
நல்லா பர்ஃபார்ம் பண்றதா சொல்றீங்க. அவங்களுக்கு இது நம்ம ஒரு ஆனுவல் எக்ஸாம் மாதிரி ஏதாவது கண்டக்ட் பண்றதுக்கு பிளான் இருக்கான்னு கேட்குறேன்.
எக்ஸாம் பரீட்சை ரெகுலராக நடத்துறது வேற, இது லேர்னிங் அவுட்கம்ஸ் எங்கள் வேலை. இது என்ன வேலைன்னா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது அவங்க ஸ்கூல் எஜுகேஷனில் பண்ணிடுவாங்க. என்ன இது எங்கள் வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பாடம்லாம் சொல்லி தரீங்கல்ல, பாடம் நீங்கள் என்ன சொன்னீங்க, நாங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம்னா அதெல்லாம் தெரிஞ்சிடும்னு சொன்னீங்க. அது தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு நாங்கள் பார்க்குறோம் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிறது.
இந்த குறைந்த பகுதிகளில் இந்த ஆசிரியர் மாணவர் சதவீதம் இவ்வளவு பசங்களுக்கு ஒரு டீச்சர் இருக்கா, அதெல்லாம் இதுல தெரிய வந்திருக்கா சார்? அந்த மாதிரி இடத்துல
அதெல்லாம் இவங்க தான் எனக்கு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன் அது குறவா இருக்குன்னு சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதுமான அளவுக்கு ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னா. நான் அதெல்லாம் பார்க்கல. நான் என்ன பார்த்துருக்கேன்னு கேட்டிங்கன்னா, பாடத்திட்டத்தில் இது இருக்குது, இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம்னா இதெல்லாம் வரும், நீங்கள் வந்திருக்கா இல்லையாங்கிறத மட்டும் தான் இதில் அசஸ் பண்ணி சொல்லிடுவோம்.
இல்லை, பர்ஃபார்மன்ஸ் குறைவா இருக்கிறது என்ன காரணம்னு ஏதாவது ஐடென்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஏதாவது சர்வே?
குறைவாக இருக்குங்கிறத நான் இவங்கள்ட்ட சொல்லிட்டேன். அது வரைக்கும் தான்.
இல்லை, அதுக்கு என்ன ரீசன் ஏதாவது சர்வே பண்ணும்போதே உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் வந்ததான்னு கேட்குறேன்.
அது வந்து என்ன யார் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை அது என்னன்னு கேட்டிங்கன்னா டேட்டா மட்டும் தானே நம்ம போகிறோம், தொண்ணூறு நிமிஷத்தில் எடுத்துகிட்டு வரோம் டேட்டாவை. நம்ம வேறு யார்ட்டையும் எதுவும் பேசுறது இல்லை. அதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா, இந்த டே இதெல்லாம் இந்த காரணங்கள்லாம் இப்படி, இந்த ரிசல்ட்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஸ்டேட் எஜுகேஷன் ரிசர்ச் சென்டர் இருக்குல்ல, அவங்கள்ட்ட அதை கொடுத்தீங்கன்னா அவங்க இதுக்கு உண்டான காரணங்கள் என்னங்கிறத அவங்க பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது
எல்லா மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி முதல் இடத்துல இருக்கு. ஒரு மாவட்டத்தில் எவ்வளோ சாம்பிள் எடுத்திருக்காங்கன்ற டேட்டா இருக்கு.
எல்லா ஸ்கூலும் எடுத்துருவோம்.
ஆல் ஸ்கூல்ஸ்
அதாவது எந்த ஸ்கூல்லையும் வந்து மாவட்டத்திலாம் குறைச்சலாம் எடுக்கல. எங்கே எங் எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கோ, எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கோ, எல்லா ஸ்கூலும் எடுத்தாச்சு. அதனால தான் அவ்வளோ சாம்பிள் அவ்வளோ பெருசு வருது.
சார் எண்ணும் எழுத்தும் அதெல்லாம் கம்மியாயிட்டு இருக்கா சார்? இல்லம் தேடி அதுவும்.
இல்லம் தேடி குறைச்சலாக இருக்கும். ஏன்னா இல்லம் தேடி என்ன சொல்கிறாங்கன்னா, எஜுகேஷனலிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து நடத்தக்கூடாதுங்கிறாங்க. அந்த டயத்தில் இருந்த லேர்னிங் ஆப்ஸ்க்காக நம்ம பண்ணணும். ஆனால் அது வந்து இல்லம் தேடி கல்வி வந்து நம்ம எவாலுவேட் பண்ணதில் என்ன தெரிஞ்சதுன்னா, பேரண்ட்ஸ்லாம் நிறைய welcome பண்ணுறாங்க. அதை நான் வந்து நம்ம முதலமைச்சர் சொன்னேன், நான் இந்த மாதிரி நிறைய பேர் welcome பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் கல்வியாளர்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து ஸ்கூலில் நடத்தக்கூடிய பாடத்துக்கு அது சப்ஸ்டியூட்டாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால ஸ்கேல் டவுன் பண்ணிருக்காங்க. எங்கே ஸ்கேல் டவுன் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எங்கே ரொம்ப ரொம்ப இது இருக்கோ இன்சஃபிஷியன்சி இருக்குன்னு பார்த்துருக்கோமோ அங்கே மட்டும் கொஞ்சமாக நடக்குது.
ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து மூன்றாம் வகுப்பு அஞ்சாம் வகுப்பு பர்ஃபார்மன்ஸ் வந்து நேஷனல் ஆவரேஜோட பெட்டராக இருக்கு. இதுக்கு இன்டர்வென்ஷன் என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால், எண்ணும் எழுத்தும் ஸ்கீம் வந்து அந்த கிளாஸஸ்ல நம்ம வச்சிருக்கோம். அதோடைய இம்பாக்ட் நல்லா தெரியுது, நேஷனல் ஆவரேஜோட பெட்டராக இருக்கும். எட்டாம் வகுப்பு வந்து அந்த பேட்ச் தான் கோவிட்ல அஃபெக்ட் ஆகி வெளியே வந்தது. அதுக்கு வந்து நம்ம இல்லம் தேடி கல்வி வந்து நம்ம திட்டம் கொண்டு போனோம். அந்த திட்டத்தினுடைய ஒரு இம்பாக்ட் தான் அந்த எயித்து கிளாஸ் கூட இப்போ நேஷனல் ஆவரேஜோட பெட்டரா இருக்கு. ஸோ டைரக்டா அந்த கோரிலேஷன் நம்மளால பார்க்க முடியுது. அந்த ஷேர் பண்றோம், அந்த கம்பேரிசன் ஷேர்
எட்டாம் வகுப்பும் பெட்டராக தான் இருக்குன்னு சார்.
நேஷனல் ஆவரேஜோட பெட்டரா இருக்கு.
அது வந்து அந்த கோவிடோடைய இம்பேக்ட் வந்து we are able to overcome.
Curriculum பற்றி எதுவும் டிஸ்கஸ் பண்ணுமா சார்? இப்போ என்சிஆர்டிக்கும் ஸ்டேட் ரிசர்ச் சென்டர் அந்த எஸ்சிஆர்டிக்கும் அதை பற்றி எதுவும்
அதெல்லாம் இதில் வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே ஒரு இது ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அது என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் கரிக்குலம், இதை பண்ணோம்னாக்கா இதுதான் பாடத்திட்டம், இந்த பாடத்திட்டம்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை எடுத்துக்கிறோம் கையில். இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே, நடந்திருக்கான்னு பார்த்துருக்கோம், அவ்வளோதான். அதை தாண்டி நம்ம பண்ண முடியாது. இல்லை, அதை பண்ண வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இவர் கேட்டார்ல, என்னது புது பாலிசி என்ன பண்ணிட்டு போறீங்க, அதை வந்து கரிக்குலம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி போடுவாங்க, அவங்க தான் ரிவைஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம்
இப்போ எஸ்சிஇஆர்டி வந்து சப்ஜெக்ட்ஸ் வந்து நேஷனல் என்சிஆர்டியோட கம்பேர் பண்ண நல்லா இருக்கா சார்? டேட்டா வைஸ்
இல்லை, அந்த கம்பேரிசன் இல்லை.
அதில் பண்ணல. அதில் நம்ம வந்து அந்த கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்கில் நம்ம இதில் பார்க்கல. ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்களோ அது என்ன நடந்திருக்குங்கிறதான் பார்க்குறோம்.
டோட்டல் ஸ்கூல் அப்படின்னு டோட்டல் ஸ்கூல்
அவர் என்ன கேட்பாரு, மொத்தம் இதில் எவ்வளோ ஸ்கூல்ஸ் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க,
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே, எல்லா ஸ்கூல்ஸும் பண்ணிருக்கோம்.
எல்லா ஸ்கூல்ஸும்
எல்லா ஸ்கூல்ஸும் பண்ணிட்டோம். அதில் வந்து நம்ம அசஸ் பண்ணியிருக்கிறது வந்து மொத்தம் வந்து ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரம் மாணவர்கள் அசஸ் பண்ணியிருக்கோம்.
அறுபத்தி ஆறு சதவீதம்.
அறுபத்தாறு பர்சன்ட் அந்த மூணு கிளாஸ்லேயும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸில் அறுபத்தாறு பர்சன்ட் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நாலேஜ் எவ்வளோ இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் எவ்வளோ இருக்குது, அப்ளிகேஷன் எவ்வளோ இருக்குன்னு மூணாக பிரிச்சிருக்கோம். கொஸ்டின்ஸ் அப்படி தான் கிளாஸிஃபை பண்ணியிருக்கோம். அதில் படி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் அப்படி தான் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு. அதுதான்.
நம்ம ஏற்கனவே சில ஸ்டோரிஸ்லாம் வந்து நம்ம இந்த காலை உணவு திட்டம் பண்ணோம்னா என்ரோல்மெண்ட், அதே போல் வர்றது வருகை பதிவு, அதை பற்றியும் வரக்கூடிய காலங்களில் பண்ணி பண்ணிருக்குமா சார்? அதை பற்றி இந்த காலை உணவு திட்டத்தால் இயர்லியராக சீக்கிரமாக வந்துடுறாங்க, அந்த அட்டண்டன்ஸு.
இப்போ இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அன்றைக்கி பார்த்துட்டு பிளானிங் கமிஷன் இதில் ரிப்போர்ட்லாம் கொடுத்தாலும் அதில் ஒரு ரிப்போர்ட் வந்து இதுதான் காலை உணவு திட்டம் தான். அது வந்து நம்ம சென்னை மருத்துவக் கல்லூரி இருக்குல்ல, அவங்களுடைய தலைமையில் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிட்டி மெடிசன், அவங்களும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி மெடிசன் டிபார்ட்மெண்ட் தான் அந்த சர்வே பண்ணாங்க. நாலு கட்டமாக செஞ்ச ஆய்வு பண்ணிவிட்டு அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைங்க வந்து கிளாஸில் வந்து உட்காந்துருக்கிறது, சோர்வு இல்லாமல் இருக்கிறது, அட்டென்டிவாக இருக்கிறது, காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே கவர்னர் வந்து தமிழ்நாட்டுடைய அந்த கல்வி தானே குற்றச்சாட்டு இருந்தார்ல, இப்போ அதை வந்து நம்ம வந்து என்ன அதுக்கு தான் நம்ம மெயினாக கேட்கறோம். அதுக்காக தானே ஸ்பெசிஃபிக்காக நம்ம எடுக்கிறோம்.
இல்லை இல்லை அதுக்காக எடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா டிபார்ட்மெண்ட் இவ்வளோ ரூபா செலவு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கோம், என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியணும்ல.
இல்லை இவ்வளோ நாள் பண்ணாமல் இப்போ வந்து அவரும் ஒரு குற்றச்சாட்டு அந்த மோசமாக இருக்குன்னு தமிழ்நாட்டில் வந்து தமிழே தெரியல, இங்கிலீஷே தெரியலன்னு சொல்லி.
அது அவர் சொல்கிறது இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்து அதாவது லேர்னிங் அவுட்கம்ஸ் சர்வே பண்ணுறது, எக்ஸாமின் பண்ணுறதுங்கிறது ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கு. ரைட்டா? அவங்க வந்து அது பொலிட்டிக்கல் டூலாக அதை கையில் எடுக்கிறாங்க. சரியா? லேர்னிங் அவுட்கம்ஸ் புதுசாக இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா? இல்லையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருக்குது. அதுக்கு முன்னாடி நாலு அதுக்கு முன்னாடி நாலு வருஷத்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பிரதம சர்வே வருஷா வருஷம் வரும். லேர்னிங் அவுட்கம்ஸ் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அது part of regular exercise. எப்படின்னா சிலபஸ் எப்படி ரிவைஸ் பண்ணுறோமோ, சிலபஸ் புது சிலபஸ் எப்படி உருவாக்குறோமோ, கொஸ்டின் பேப்பர் மா மெத்தட் எப்படி மாற்றுறோமோ, அது மாதிரி லேர்னிங் அவுட்கம்ஸை பார்க்குறதுங்கிறது இது பார்ட் ஆஃப் the என்னது ப்ராசஸ். அது இது எஜுகேஷனல் பிளானிங் இருக்குல்ல, பார்ட் ஆஃப் the process அது. இல்லாட்டி இவ்வளோ டீட்டெயில் மெத்தடாலஜிலாம் எப்படி ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க? திடீர்னு ஒரு நாளைக்கு ஒர்க் அவுட் பண்ண முடியாதுல்ல.
ஸோ அசர் ரிப்போர்ட் வந்து சரியில்லைங்கிறீங்க.
சரியில்லைன்னு நான் சொல்ல, அவங்க மெத்தடாலஜி வேறங்கிறோம்.
அது என்ஜிஓ பண்றாங்க.
ம்
அமைச்சர் கூட சொல்லியிருந்தாரு, அவங்க சரியா எடுக்கல, சரியா பண்ணல அவங்க, அதனாலதான் அப்படி நெகட்டிவா சொல்றாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு.
ம் ம் இல்லை இல்லை அதே சாம்பிளே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம ஒம்பது லட்சம் எடுத்துருக்காங்க. ஒரு ஆமாம், ரொம்ப குறைச்சலாக பண்ணுவாங்க.
நம்ம பண்ண மாதிரி பண்ணலாம்.
ஏன்னா ஸ்டே நேஷனல் லெவலில் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து நேஷனல் லெவலில் பார்த்தீங்கன்னா ரெப்ரஸன்டேட்டிவ் சாம்பிள் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இருந்தால் போதும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இது வந்து அதுக்கு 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 உண்டான கவுண்டர் கிடையாது. இது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு பக்கம் லேர்னிங் அவுட்கம்ஸ் வேணும், அதே சமயத்தில் ஒவ்வொரு ஸ்கூலில் நடக்குது தெரியணுங்கிறதுக்காக தான் அவ்வளோ பெரிய சாம்பிளாக வந்து போச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவர்கிட்டையும் மேடத்திட்டையும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாவட்டத்தில் இந்த பிளாக்ல இருக்க இந்த ஸ்கூல் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க எடுத்துட முடியும் இந்த டேட்டாவில்.
இந்த பழங்குடியின பள்ளிகள், ஆதிதிராவிட நலப்பள்ளி அதெல்லாம் கூட நம்ம
அரசு எல்லாம்
உண்டு உறைவிட பள்ளி நிறைய ஹில் ஸ்டேஷன்ல
எல் அதாவது எங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்னு இருக்கோ எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலும் பண்ணியாச்சு. அதெல்லாம் முன்னாடியில் இருக்கும், எதெல்லாம் பின்னாடி இருக்குன்னு இருக்கு.
இருக்கு.
ஆ ம் கன்னியாகுமரிக்கு நெடுங்கால வரலாறு இருக்குல்ல கல்விக்கு.
அதுல கன்னியாகுமரி வந்து.
நிறைய டீச்சர்ஸ் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ரூரல்ல ஒர்க் பண்றது தயங்குறாங்க, சிட்டியில பேரூராட்சி லெவலுக்கு மேலே தான் போறாங்க. அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு ஆய்வு முடிவுகள் மூலமா திருப்பி அவர்களை வந்து கிராம பகுதியில மலைப்பகுதியில ஒர்க் பண்றதுக்கு நல்ல குவாலிஃபைடு டீச்சர்ஸ் அதுக்கான இதெல்லாம் பண்ண வாய்ப்பு இருக்காது.
அதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி நான் சொல்ல முடியும்? நான் வந்து ஆய்வு இந்த ஆய்வில் என்ன பண்ணியிருக்கேன் என்ன முடிவு வந்துருன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லலாம்.
இல்லை இல்லை அதையே நீங்க.
அவங்க போக மாட்டேங்கிறாங்க, அவங்க வர மாட்டேங்கிறாங்கிறதுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க? ஆ ஆ thank you thank you.